ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய பாவத்தையும் உங்களுடைய பாவத்தையும் மன்னித்து அவர் கிருபையாய் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு 10 குஷ்டரோகிகள் வந்தார்கள். அதில் ஆண்டவர் அந்த குஷ்டரோகிகளை பார்த்து மனதுருகி அவர்களை சொஸ்தமாக்கினார், குணமாக்கினார். அதில் 9 பேர்கள் போய்விட்டார்கள். ஒருவர் மாத்திரம் வந்து என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்தினார். அந்த நன்றி செலுத்தும் பொழுது என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எவ்வளவு தூரம் அன்பை செலுத்தியிருக்கிறார், எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் நன்றி செலுத்தியிருக்கிறோமா? இல்லையே. நன்றி செலுத்தும் பொழுது நம் ஆண்டவர் நம்மளை இரண்டிப்பாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த நாளிலே நீங்கள் நன்றி செலுத்தும் பொழுது தேவன் பெரிய காரியங்களில் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வாராக. பாலகருடைய வாயிலும் சிறு பிள்ளைகளுடைய வாயிலும் துதியை செலுத்துகிறார்கள். அதுபோல நீங்கள் துதி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
நன்றி செலுத்துவோமே மகிபன் இயேசுவுக்கே. நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே மகிபன் இயேசுவுக்கே. நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. அன்றாடம் செய்த பாவம் ஒன்று நிமித்தமாக இன்றவதாரம் செய்த மகிபன் இயேசுவுக்கே. அன்றாடம் செய்த பாவம் ஒன்று நிமித்தமாக இன்றவதாரம் செய்த மகிபன் இயேசுவுக்கே. நன்றி செலுத்துவோமே மகிபன் இயேசுவுக்கே நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. வல்லமையுள்ள தேவன் வான நித்ய பிதா, சொல்லரும் பரம்பொருளாம் சுதனாம் அவருக்கே. வல்லமையுள்ள தேவன் வான நித்ய பிதா, சொல்லரும் பரம்பொருளாம் சுதனாம் அவருக்கே. நன்றி செலுத்துவோமே மகிபன் இயேசுவுக்கே, நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே மகிபன் இயேசுவுக்கே, நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே.